வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி மே 19, 2024. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி கன்னி. இந்நாளிற்கான நட்சத்திரம் ஹஸ்தம் முதலாம் பாதம். இன்றைய திதி ஏகாதசி. இன்றைய யோகம் வஜ்ரம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி கும்பம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கன்னி ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம், ஹஸ்தம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருது சாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், முடிவாங்க, விருந்துண்ண, உபநயனம், விவாகம், சாஸ்திராபியாசம், விதை விதைக்க, கும்பாபிஷேகம், கிணறு வெட்ட, நந்தவனம் வைக்க, ராஜ தரிசனம், கிரகப்பிரவேசம், காம வியாதிகளுக்கு மருந்து பூசிக்க. இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி மே 19, 2024. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு இறைவனின் மீதான பக்தி பல மடங்கு அதிகரித்து மனதில் அமைதி நிலை பெறுவதற்கும் எதிர்கால திட்டங்கள் வெற்றிகரமாக அமைய வேண்டிய அதிர்ஷ்ட பலன்களை இந்த ராசி பலன்.
மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நட்சத்திரத்திற்கு இன்று மிகவும் அதிர்ஷ்டமான நாள். எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி நிச்சயம். பொருள் லாபமும் குடும்ப சந்தோஷமும் உண்டாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லை தருவது குறையும். பயணங்கள் லாபகரமாக அமையும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு பலம் சேர்க்கிறார். எனவே எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டுவிட்டு தீர்க்கமான நடவடிக்கை எடுப்பதன் மூலம் சவால்களை வெல்ல முடியும். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது உங்கள் உழைப்புகளில் தவறான நிகழ்வுகள் ஏற்படும் சமயமாகும். நஷ்டம் ஏற்பட்டால் பின்னர் அதிக எதிர்பார்ப்பு அல்லது பிரச்சினைகள் ஏற்படும் என்பதை கவனிக்கவும். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு என்பது நல்ல நிகழ்ச்சி அல்லது நிகழ்வு ஏற்படும் சமயமாகும். இது உங்கள் உழைப்புகளில் வெற்றியை அடைய உதவும். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பேராசை காரணமாக அதிகப்படியான செலவுகளை செய்ய வேண்டாம். பணம் சார்ந்த விஷயங்களில் பேராசை அதிகரித்து தவறான முடிவுகளை எடுக்க வைத்துவிடக் கூடும். எனவே நிதானமாக சிந்தித்து செயல்படுவது அவசியம். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதிக்கும் சாந்தத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். எதிர்பாராத பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது நிதானமாகவும் தெளிவாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தி பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். பொருளாதார ரீதியாக இன்று சாதகமான நாள். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு விவேகத்தை கடைபிடிப்பதே உங்களுக்கு வெற்றியை தரும். காரிய வெற்றிக்கு தெளிந்த சிந்தனை மற்றும் திட்டமிடல் அவசியம். எந்த ஒரு வேலையையும் பரபரப்புடன் செய்யாமல் நிதானமாகச் செய்து முடிப்பதே நல்லது. இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும்.
இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தாரிடமும் நண்பர்களிடமும் அன்பு மேலோங்கி மன மகிழ்ச்சி பெருகும்.